கலைக்குழுவினர் கோலாட்டமாடி அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்களை வரவேற்றனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே லக்கூர் கிராமத்தில் தமிழக அரசின் சார்பில் 30 லட்சம் ரூபாய் செலவில் தொடக்க வேளாண்மை அலுவலக கட்டிடத்தை கட்டுவதற்காக பூமி பூஜை இன்று தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து கிராம பெண்கள் அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்களை நடுவில் உட்கார வைத்து கோலாட்டம் நடனத்தை நிகழ்த்தி மகிழ்வித்தனர். இதில் ஒன்றிய செயலாளர் செங்குட்டுவன், தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர் KNT Shankar, அரசு அதிகாரிகள், கிராம பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
கோலாட்டம் போடவா? பாட்டு போடவா?
அதெல்லாம் எதுவுமே வேணாம், பேசாம இரு.
ஆ? கோலாட்டம் கோலாட்டம் அந்த பாட்டு போடுறேன் இல்லையா? நேற்றுலாம் அந்த பாட்டு தான் ஆடினாங்க. இரு, நான் போட்டு வரேன்.
ஏய் ஐயப்பா, மியூசிக் எதுவும் வேண்டாம், மியூசிக் எதுவும் போட வேண்டாம், ஒன்றும் போட வேண்டாம். ரொம்ப
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய அண்ணன் தளபதி அவர்கள் இந்த கிராமத்திற்கு 30 லட்சம் ரூபாயில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியினுடைய அலுவலக கட்டிடம் கட்டுவதற்காக ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். ஏற்கனவே அண்மையில் தான் இந்த கிராமத்திற்கு நான் உங்களை எல்லாம் வந்து சந்தித்து விட்டு சென்றிருக்கிறேன். உள்ளபடியே லக்கூர் கிராமத்தில் பெண்கள் இந்த அளவிற்கு ஒரு சிறப்பான கோலாட்டத்தில் எல்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைங்க தான் இந்த மாதிரி அடிப்பாங்க. நீங்கள் என்னென்னா அதை விட வேகமாக அடிக்கிறீங்க. ஏதோ கோவம் வந்தால் வீட்டுக்காரர் அடிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும் போல.
வீட்டுக்காரர் அடிக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பயிற்சி பெற்றிருக்கின்றீர்கள். பயிற்சி அளித்த அந்த ஆசிரியருக்கும் இவ்வளவு உற்சாகமாக, இது வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இது வந்து எப்படி எல்லாரும் ஆண்கள் கபடி விளையாடுற மாதிரி, கோகோ விளையாடுற மாதிரி, கிரிக்கெட் விளையாடுற மாதிரி, இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பயிற்சி. மன ஆரோக்கியமாக இருக்கும், மன அழுத்தம் குறையும். வீட்டில் கவலைகள் இருந்தாலும் இது மாதிரி 10 பேர் சேர்ந்து இந்த 10 பேர் 100 பேர் உருவாக்குங்க. நம்ம கிராமத்துக்கு ஒரு பெரிய எழுச்சியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். ஆகவே உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் அன்போடு பாராட்டி உங்கள் இந்த குழுவிற்கு ரூபாய் 5000 எல்லாரும் எடுத்துக்கங்க. குழுவிற்கு ரூபாய் 5000 என்னுடைய சார்பாக அளித்துக் கொள்கிறேன். இன்னும் நம்முடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் இன்னும் இருக்குது, நிறைவேற்றப்பட வேண்டிய வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை முடியும் சொன்னீங்கன்னா.